ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் ஒரு படத்தில் ஒரு சூப்பர் டயலாக் சொல்லியிருப்பார். கடுப்பேற்றுறவங்கள்ட்ட கம்முனும் உசுப்பேத்துறவங்கள்ட்ட உம்முன்னு இருந்தால் வாழ்க்கையில் ஜம்முன்னு இருக்கலான்னு. எல்லா நேரத்துலையும் நம்மளும் அப்படி இருக்க முடியாது. நமக்கும் கோவம் வரும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்க விரும்ப மாட்டேங்கிறாங்க. இப்படி தான் எனக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குது. நம்மளும் பக்கத்து வீட்டிலலாம் பிரச்சனை வேணாம் வேணான்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி போனால் கூட நம்மளை சும்மா சும்மா வந்து சீண்டிகிட்டு இருக்கிறாங்க. பட் நாம் அமைதியாக ஒதுங்கி போகிறத வந்து அவங்க நம்மளோட வீக்னஸாக எடுத்துக்கிறாங்க. பட் நான் இதெல்லாம் பற்றி கவலைப்படுறதில்ல. நம்மளோட குறிக்கோள் எதுவோ அதை நோக்கி ஒரே நேர்கோட்டில் தான் நான் பயணிச்சிட்டு இருக்கிறேன். பட் ஏன் அவங்கள என்னை என்னை துன்பப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. பெரியவங்க சொன்ன மாதிரி உனக்கு ஒரு ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்றன்னு அர்த்தம், ஊரே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்துட்டேன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த ரெண்டு கேட்டகரியிலையும் நான் இருக்கேனான்னு எனக்கு தெரியல. பட் நமக்கு ரொம்ப இதை நினைக்கும் போது மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம உண்டு, நம்மளோட கோல் உண்டு, நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்கும்போது ஏன் இப்படி நம்மளால டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரியல. நான் போகிறது வந்து கரெக்டான பாதைன்னு தான் நான் நம்புகிறேன். பட் நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் செய்கிறது கரெக்டு தானே? சூரியனை பார்த்து நாய் குரைச்சிதுன்னா நான் சூரியன் திரும்புவதற்கு வந்து குரைச்சிட்டா இருக்குது, அது வேலை உண்டுன்னு அது கரெக்டாக போயிட்டுருக்கு. அந்த மாதிரி தான் நானும் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இல்லை உங்களுக்கு பதில் கொடுக்கணுமா அப்படிங்கிறதையும் நீங்களே பதில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you.